அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனிதர்கள் பண்பட்ட நிலையிலே உயர்ந்து உயர்ந்து அடுத்தடுத்த படிநிலைகளை கடந்த பிறகு, சமுதாயமாக இது ஒரு கட்டமைப்பாக உருவாக்கப்பட்ட பிறகு, ஊர்கள், நாடுகள், அந்த நாடுகளின் பாதுகாப்பு, அவற்றை பாதுகாப்பதற்காகவே ஆழ்ந்து கொள்வதற்கு எந்த நிலையிலே மக்களை நாம் தலைமை பொறுப்பிலிருந்து ஆட்சி செய்கிறோம் என்பதை அறிந்து கொண்டு செயலாற்றுவதற்கு பல வழிமுறைகளை பல நூற்றாண்டுகளாக நாம் கடைபிடித்து வருகிறோம். மன்னராட்சி முறையிலே இருந்த குறைபாடுகளெல்லாம் பேசப்பட்டு அதனால் விளைந்த பூசல்கள், அதனால் ஏற்பட்ட குழப்பங்களெல்லாம் களையப்பட வேண்டுமென்றால் பிறந்த ஒவ்வொருவரும் இந்நாட்டின் மன்னர் என்ற உணர்ச்சி மக்களிடையே ஊட்டப்பட்டு தேசிய உணர்வோடு கூட அவர்கள் நம்மை நாம் ஈடுபடுத்தி கொண்டு நாட்டின் முன்னேற்றத்தின் ஒரு அங்கமாக நமக்கான சரியான தலைவர்களை நாமே தேர்ந்தெடுத்து நம்முடைய பிரதிநிதிகளாக அவர்களை அமைத்து அவர்கள் மூலம் நாட்டை ஆள வேண்டும் என்ற இந்த மக்களாட்சிக்கான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு பல நாடுகளும் சென்ற சில நூற்றாண்டுகளிலே இதையே தங்களுக்கான ஆட்சி முறையாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அது என்ன மக்களாட்சி? ஆட்சி செய்வதற்கு எல்லோருக்கும் உரிமையுண்டு. உங்களுக்கு ஆர்வமும் தகுதியும் அதற்கு மேலே மக்களினுடைய செல்வாக்கும், மக்கள் உங்களுக்குள்ளே இருக்கும் தலைவரை கண்டறிந்து விட்டால் இவர்தான் எங்களுடைய பிரதிநிதி என்று நமக்கான அரியாசனத்தை அவர்களினுடைய வாக்குகளின் மூலம், ஓட்டிடுவதின் மூலம் அவர்கள் நமக்கான அந்த நிலையை கொடுத்து சில குறிப்பிட்ட ஆண்டுகள் நம்மை கொண்டு தங்களை ஆட்சி செய்து கொள்வதை பார்ப்பார்கள். இந்த அமைப்புதான் மக்களாட்சி முறையாக மக்கள் தேர்தல்களிலே கலந்து கொண்டு ஓட்டு இட்டு அந்த வாக்கின்படி கணக்கெடுக்கப்பட்டு பெரும்பான்மை அடைந்தவர்கள் அவர்கள் தலைமை பதவியிலே இருந்து ஊரை ஆளக்கூடிய அந்த அமைப்பைத்தான் மக்களாட்சியிலே ஒரு வகையாக கருதுகிறோம். இந்த தேர்தல் முறை என்பதும் கூட நம் நாட்டிலே பாரம்பரியமாக பல நூற்றாண்டுகளாக இருந்து வரக்கூடிய முறையாய் பார்க்கிறோம். இந்திய திருநாடு பல பல சிறுநாடுகளாகவும் சில அரசாங்கங்களாகவும் சேர சோழ பாண்டியர்கள் என்று கூறுகிறோமே, அதுபோலே இந்தியாவெங்கிலும் பல வகையாக பிரிக்கப்பட்டு ஆட்சி செய்து வந்த காலத்தில் கூட அது முடியாட்சியாகவே இருந்தாலும் தலைமை பொறுப்பிலே ஒரு அரசர் இருப்பார். அவரை அடுத்து அவர் நியமிக்கும் மற்றொருவர், அவருடைய மகனோ அல்லது உறவினர்களில் சிலரோ அங்கே அரசு பதவியை வகிக்கலாம். இது முடியாட்சியாக இருக்கும். ஆனால் இதற்கு உள்ளே இருக்கக்கூடிய அடுத்தடுத்த கட்ட அதிகாரம் என்பது பல இடங்களிலே மக்களாட்சியாக இருந்து வருவதற்கு நம்மிடையே சான்றுகள் உண்டு.
சென்னையை அடுத்திருக்கின்ற உத்திரமேரூர் என்ற கோயில் நகரம்தான் பத்தாம் நூற்றாண்டிலிருந்தே இங்கே தேர்தல் முறை, குடவோலை முறை என்ற பெயரிலே மக்கள் தங்களுக்கான உள்ளூர் அரசாங்கம், உள்ளூர் ஆட்சி பொறுப்பு, அதிகார பொறுப்பிற்கானவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான முறையை நெறிப்படுத்தி அதை கொண்டு மக்களாட்சி இங்கே நடந்து வந்ததற்கான சான்றுகளாக பராந்தக சோழன் காலத்திய கல்வெட்டுகள் இருக்க பார்க்கிறோம். அங்கே மக்கள் தேர்ந்தெடுப்பதற்கு தகுதியாய் ஒரு தேர்தல் நடத்தப்படும். குறிப்பிட்ட நாட்களுக்கு சில நாட்களுக்கு முன்பாகவே நானும் இந்த தேர்தல் போட்டியிலே கலந்து கொள்கிறேன் என்று விண்ணப்பிப்பதற்காக மக்களில் சிலர் முன்வருவார்கள். அவர்களுக்கு அடிப்படை தகுதிகளாக அவர்களுடைய கல்வி முறை, அவர்களுடைய குற்றப்பின்னணி, அவர்கள் மக்களுக்கு ஆற்றியிருக்கக்கூடிய சேவைகள், அரசாங்கத்திற்கு அதுவரையில் அவர்கள் வழங்கியிருக்கும் வரிக்கணக்கு, இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு விண்ணப்பித்தவர்களினுடைய தரம் பார்க்கப்பட்டு அதிலே யாரெல்லாம் அடிப்படை தகுதிகள் பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தேர்தலிலே கலந்து கொள்வதற்கான தகுதி வழங்கப்படும். அவர்களுடைய பெயரை மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு தலைவருடைய பெயரை ஓலையிலே எழுதி அதை ஒரு குடத்திலே போட்டு நிறைவாக இந்த வாக்குகள் எண்ணப்பட்டு தலைமை பொறுப்பு அவர்களுக்கு வழங்கப்படும். இப்படி ஊர் அளவிலான, கிராம அளவிலான சபைகளிலும் நகரச் சபைகளிலும் தேர்தல் நடந்து வந்ததற்கான மக்கள் ஓட்டிட்டு வாக்கிட்டு தங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான முறை இங்கே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து வருவதை பார்க்கிறோம். அதன் பின் பல்வேறு அரசியல் மாற்றங்கள், அதிகார சூழ்ச்சிகள் இவற்றையெல்லாம் கடந்து முகலாயர்களினுடைய படையெடுப்பு, அதை தொடர்ந்து வந்த மேற்கத்திய நாடுகளினுடைய படையெடுப்பு, இதையெல்லாம் கடந்து சென்ற நூற்றாண்டிலே சுதந்திரம் அடைந்த இந்திய திருநாடு மக்களாட்சிக்கான முன்னோடியாக, முன்னுதாரணமாக இருக்கும்படியான ஒரு அமைப்பு இங்கே ஏற்பட்டது. அதிலே ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை பல்வேறு தளங்களிலே ஆட்சிக்கான தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக வாக்களிக்கக்கூடிய தேர்தலை நடத்தியும் அதிலே இடப்பட்ட வாக்குகளை எண்ணி வாக்கு கணக்கெடுப்பு நடத்தி அதை அறிவித்து தேர்தல் முடிவுகளை அறிவித்து தேர்தலின் மூலம் மக்கள் தேர்ந்தெடுத்த தலைவரை நிலைநிறுத்தக்கூடியதற்கான அமைப்பு ஒன்று இங்கே தோற்றுவிக்கப்பட்டது. தேசிய தேர்தல் ஆணையம் என்று இந்த அமைப்பைத்தான் நாம் கூறுகிறோம். மிகவும் வலிமை பொருந்தியதான இந்த ஆணையம் மக்களுக்கான சேவையிலே மிக முக்கியமானதாய் மக்கள் தங்களுக்கான தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான மிக முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஆணையமாக பார்க்கிறோம். இந்த ஆணையம் பல பகுதிகளிலும், இந்திய நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தங்களுக்கான கிளை அலுவலகங்களை வைத்து அந்தந்த இடத்திற்கான வாக்காளர்கள் எண்ணிக்கையை தயார் செய்வது, பட்டியலை தயார் செய்வது, அவர்களுடைய விவரங்கள், வயது, பாலினம், முகவரி முதலியவற்றையெல்லாம் சேகரித்து அவர்களுக்கு ஓட்டிடுவதற்கான உரிமையை அங்கீகரிக்கும் விதமான சாட்சி பத்திரங்கள் கொடுத்து தேர்தல் தினத்தன்று எந்த இடத்தில் போய் அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதையும் அறிவுறுத்தி அவர்கள் எத்தனை பேர் வந்து வாக்களிக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு ஆண்டும் விகிதாச்சார கணக்காக கொண்டு வருமாண்டுகளிலே அது அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக திட்டங்கள் தீட்டி மக்களிடையே விழிப்புணர்வையும் நடத்தி வருகிறார்கள். அப்படி அவர்கள் ஏற்படுத்திய விழிப்புணர்வுகளின் வரிசையிலே மிக முக்கியமான திருப்பு முனையான ஒரு சிறப்பான அணுகுமுறைதான் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தேசிய வாக்காளர் தினமாக அறிவித்து அன்றைய தினத்திலே மக்களிடையே வாக்களிப்பதின் முக்கியத்துவத்தையும் அதன் மூலம் அவர்கள் நாட்டிலே ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை குறித்த விழிப்புணர்ச்சியையும் ஏற்படுத்துவது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்களவையிலே தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு இந்த நாள் இன்று வரையிலும் மிகச்சிறப்பான முறையிலே கொண்டாடப்படுகிறது. அதிலே குறிப்பாக இளம் தலைமுறையினருக்கு வாக்களிப்பதினுடைய முக்கியத்துவத்தை அறிவுறுத்தியும் அவர்கள் வாக்களிப்பதிலே நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் அதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இப்படி ஒரு நாளை அறிவித்து கொண்டாட வேண்டும் என்று எண்ணியதற்கு காரணம், பதினெட்டு வயது முதல் முப்பது வயதிற்குள்ளிருப்பவர்கள் ஓட்டளிப்பதற்கு முன்வராமல் அந்த வயதிற்குட்பட்டவர்கள் மிகவும் குறைவான அளவிலே வாக்களிப்பதற்கு வருவதை பார்த்து இதிலே ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணி, ஏனென்றால் வரக்கூடிய காலங்களில் இவர்கள்தான் இந்திய திருநாட்டின் தலைமை பொறுப்பு யார் ஏற்கப் போகிறார்கள் என்பதை முடிவு செய்யக்கூடிய மிக உயர்ந்த ஸ்தானத்திலே இருப்பவர்கள். இவர்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை அறிவித்து அவர்களுக்கு அதை குறித்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற அளவிலே இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எட்டு லட்சத்திற்கும் மேலான வாக்குச்சாவடிகளின் மூலமாக அன்றைய தினம் ஆங்காங்கே விசேஷமான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் மூலம் மக்களிடையே வாக்களிப்பதினுடைய முக்கியத்துவம் வலியுறுத்தப்படும். வாக்கு என்னுடைய உரிமை, வாக்காளனாக நான் பெருமைப்படுகிறேன் என்றெல்லாம் கூறி அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்கும் விதமாக பேட்ஜுகள் வழங்கப்படும். இதை பெற்றுக்கொண்டு மக்கள் தங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்வதற்கான ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்து விடுகிறது. பள்ளி கல்லூரிகளிலே இது குறித்த விழிப்புணர்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டு அந்தந்த ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் தேதி அன்றைக்கு பதினெட்டு வயது முடிவடைந்தவர்கள் வாக்காளர் பட்டியலில் தங்களை பதிவு செய்வதற்கான வசதியையும் இந்த நாளிலே வழங்குகிறார்கள். அவர்களுடைய சான்றுகளை, பிறப்புச் சான்று, கல்விச் சான்று முதலியவற்றிலே தங்களுக்கான வயது சான்று இருக்கும் பட்சத்தில் அவற்றை காண்பித்து தங்கள் பெயரை வாக்காளர் பட்டியலிலே புதிதாக இணைத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு அவர்களுக்கான அடையாள அட்டை வழங்கப்பட்டு அடுத்தடுத்து வரும் தேர்தல்களிலே அவர்கள் கலந்து கொண்டு வாக்களித்து வெவ்வேறு தளங்களிலும் மாநில தேர்தல், மக்களவை தேர்தல் என்று வெவ்வேறு தலைநிலைகளிலும் அவர்கள் வாக்களித்து அதன் மூலம் தங்களுக்கான தலைமையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் மிக முக்கியமான உரிமையை பெறுகிறார்கள்.
சரியான முறையிலே தேர்தல் நடத்தியவர்கள், தேர்தல் நடக்கக்கூடிய இடங்களிலே ஏதாவது இக்கட்டான சூழ்நிலை வந்தால் அதை கட்டுப்படுத்தி மக்கள் எந்த இடர்பாடிற்கும் ஆளாகாமல் போய் வாக்களித்து வருவதற்கு உதவியவர்கள், இப்படி தேர்தல் குறித்த பணிகளிலே சிறப்பாக செயலாற்றியவர்களுடைய தொண்டையும் அங்கீகரித்து அவர்களுக்கு பல நிலைகளிலே விருதுகளும் அந்த நாளிலே வழங்கப்படுகிறது. புதிதாக மக்கள் அதிகம் சேர்ந்திருக்கக்கூடிய பகுதிகளிலே தேர்தலுக்கான வாக்குச்சாவடி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பன போன்ற முடிவுகளும் இந்த நாளிலே வலியுறுத்தப்பட்டு அதன் மூலமாக அந்தந்த ஊர்களிலே தகுதியான ஒரு இடம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இந்திய நாட்டில்தான் கடல் வழியே பயணம் செய்து போய் தீவிலே இருக்கக்கூடியவர்களிடத்தே வாக்கு பெற்று வருவதும், கடினமான மலைப்பாதைகளிலே ஏறிப்போய் தேர்தல் அலுவலகர்கள் அங்கே மலையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் வாக்களிக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை விடாமல் அவர்களுக்கான அந்த அடிப்படை உரிமையை பெற்றுத்தர வேண்டி மிகவும் கடினமான மலைப்பாதைகளிலெல்லாம் ஏறிப்போய் அதற்கான இயந்திரங்களை கொண்டு போய் அந்த ஊர் மக்களினுடைய வாக்களிப்பையும் பெற்று அதையும் அங்கிருந்து பாதுகாப்பாக கொண்டு வந்து அதற்கான அலுவலகங்களில் வைத்து அந்த குறிப்பிட்ட நாளிலே வாக்குகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்கிறார்கள். இப்படி நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் நடக்கக்கூடிய இந்த தேர்தல், இதற் சார்ந்த விஷயங்கள், இதற்கான ஏற்பாடுகள், இதிலே மக்களினுடைய பங்களிப்பு, அதிகாரிகளினுடைய பங்களிப்பு இவற்றையெல்லாம் வலியுறுத்தியும் அதிலே சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு விருதுகள் வழங்கி ஊக்குவித்தும் மக்களிடையே தேர்தல் குறித்த விழிப்புணர்வை, இளம் தலைமுறையினரிடையே அவர்களுக்கான இந்த உரிமை மற்றும் கடமை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்த நாள் தேசிய வாக்காளர்கள் தினமாக அறிவுறுத்தப்பட்டு வாக்காளனாக என்னுடைய உரிமையும் கடமையும் அங்கீகரிக்கப்படுவதை மக்கள் மனதிலே கொண்டு அந்த உரிமையை பெறவும் கடமையை ஆற்றுவதற்குமான நாளாய் இதை வழங்கி வருகிறது. இப்படி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடங்கி மக்களினுடைய அடிப்படை உரிமையான என் தலைவரை, எனக்கான தலைமையை நான் தேர்ந்தெடுப்பேன் என்பதை வாக்குகளின் மூலம் அடையக்கூடிய அந்த உரிமையையும் தவறாமல் நல்ல குணப்பண்புகளோடு கூடிய சிறந்த ஒருவரைத்தான் தலைமை பொறுப்பிலே அமர்த்த வேண்டும் என்ற கடமையையும் தொடர்ந்து ஆற்றுவதற்கான வழிவகையாக இந்த நாள் தேசிய வாக்காளர்கள் தினமாக மிகச்சிறப்பான முறையிலே கொண்டாடப்படுகிறது. வாக்குரிமையின் சிறப்பையும் அதனால் மக்கள் அடையக்கூடிய பலன்களையும் வலியுறுத்துவதான தேசிய வாக்காளர்கள் தினம் குறித்து இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.